Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெற உள்ள நிலையில் அதிமுக சார்பில் வடசென்னை பாராளுமன்ற வேட்பாளராக ராயபுரம் ஆர் mano அவர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளார். இன்று காலை பத்து மணி அளவில் வடசென்னை கொடுங்கையூர் பகுதிகளில் வாக்கு சேகரிக்க வீதி வீதியாக வந்திருந்தார். அவருக்கு கொடுங்கையூர் காந்தி சிலை அருகே இளைஞரணி மாநில இணைச் செயலாளரும் முன்னாள் மாமன்ற உறுப்பினரும் நிலைக்குழு தலைவருமான E.லட்சுமி நாராயணன் தொண்டர்கள் புடைசூழ மாலை அணிவித்து சிறப்பான வரவேற்பு அளித்தார். இந்நிகழ்ச்சியில் டேவிட் ஞானசேகரன் முன்னாள் மாமன்ற உறுப்பினர் கனகராஜ், முப்பத்தி நான்காவது வட்ட செயலாளர் Anandan, S I Das, P T C Rajiv, Lakshman Rao, Kishore, Yuvaraj, Jambuli Kannan, Vijayakanth, Selvam, Srinivasan என்கின்ற சீனு ஆகியோர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட தொண்டர்கள் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வடசென்னை வெற்றி வேட்பாளர் அவர்கள் நம்மளுடைய பகுதிகளை வாக்குகளை சேகரிக்க இது வந்து கொண்டிருக்கிறார். அதைத் தொடர்ந்து சற்று நேரம் அண்ணன் அவர்கள் வாக்குகளை சேகரிக்க சற்று உரையாற்றுவார் என்பதை மிக மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். வடசென்னை வெற்றி வேட்பாளர் அருமை ராயபுரம் mano அவர்களுக்கு இரட்டை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். வாக்கு வாக்குகள் வாருங்கள் வாருங்கள் உங்களுடைய பொன்னான வாக்குகளை, கண்ணியமான வாக்குகளை இரட்டை சின்னத்திற்கு வாக்குகளை சேகரிக்க வந்து கொண்டிருக்கிறார். வடசென்னை வடகிழக்கு உங்களது பொன்னான வாக்குகளை, கண்ணியமான வாக்குகளை இரட்டை சின்னத்திற்கு தாருங்கள் அம்மா என்று இருகரம் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்.
அண்ணன் வெற்றி வேட்பாளர், வடசென்னை நாடாளுமன்ற வெற்றி வேட்பாளர் அருமையண்ணன் ராயபுரம் mano அவர்களுக்கு இரட்டை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று இருகரம் கூப்பி வந்து கொண்டிருக்கிறார். மறந்தும் இருந்து விடாதீர்கள், உங்களது பொன்னான வாக்குகளை இரட்டை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். வெற்றி வேட்பாளர் அருமையண்ணன் ராயபுரம் mano அவர்களுக்கு இரட்டை சின்னத்திற்கு வாக்களியுங்கள். மறந்து விடாதீர்கள், உங்களது பொன்னான வாக்குகளை, கண்ணியமான வாக்குகளை இரட்டை சின்னத்திற்கு.
இப்போது வரவேற்பு நடத்தவர் E.லட்சுமி நாராயணன், முன்னாள் ஒருங்கிணைந்த பகுதி செயலாளர், மாமன்ற உறுப்பினர், நிலைக்குழு உறுப்பினர் E.லட்சுமி நாராயணன் அவர்களுக்கு நன்றி.
வெற்றி வேட்பாளர் அருமையண்ணன் கழக செயலாளர்.